ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் கருவேப்பிலை நிறைய இருந்ததுங்க. இன்றைக்கி இந்த ரெசிபியை வந்து பண்ணேன். வீட்டில் ஒரே பாராட்டு மழை தான் போங்க, அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. இந்த சால்னா வந்து இட்லி, தோசை, பூரி, பரோட்டா, நான் எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகுங்க. இது பெரியவங்க மட்டும் இல்லைங்க, சின்ன குழந்தைங்க கூட கேட்டு கேட்டு சாப்பிடுவாங்க. கருவேப்பிலையில் நிறைய சத்துக்கள் இருக்குதுன்னு எல்லாருக்குமே தெரியும். அது இரும்பு சத்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க. ஏன்னா கருவேப்பிலை நம்ம சா சமையலை எப்பயும் போட்டு செஞ்சாலும் அதை தூரம் தூக்கி தான் போடுவோம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க, முழுமையான சத்து நம்மளுக்கு உடம்புக்கு போகும். அவ்வளோ ஒரு நல்லதுங்க. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபியை சேவ்ல போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு மசாலா பொடி வறுக்கணுங்க. அதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி, அரை டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூனுக்கு அதாவது ஒரு டீஸ்பூனுக்கு மிளகு, அரை டீஸ்பூனுக்கு கசகசா எடுத்துருக்குறேங்க. இப்போ நான் சொல்கிற அளவு வந்து அரை கிலோ சிக்கனுக்குங்க. இதை வந்து நான் வெறும் கடாயில் தான் வறுக்கிறேன். இதோட ரெண்டு கிராம்பு, ஒரு விரல் சைஸுக்கு பட்டை, நாலு ஏலக்காய். இந்த பொடி அவ்வளோ நல்லா இருக்குங்க. இது ஆயில் எல்லாம் விட வேண்டியதில்லை. அதுக்கப்புறம் டேஸ்ட்டுக்கு வந்து திக்னஸ்க்கும் டேஸ்ட்டுக்கும் பொட்டுக்கடலையும் பாதாம் பருப்பும் எடுத்துருக்குறேங்க. நீங்கள் முந்திரி பருப்பு இருந்தால் கூட எடுத்துக்கலாம். இதை நல்லா வறுத்து ஆற விட்டு மிக்சியில் நல்லா நைஸாக பொடி பண்ணுங்க. இது சீக்கிரமாக ஆயிரும். அதனால் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சே வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வறுத்துட்டு இதை ஆற விட்டு மிக்சியில் அரைச்சிக்க போகிறேன். இப்போ என்னென்ன அரைக்கலாங்கிறத பார்த்துடலாங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த பொடியை அரைச்சிக்கலாங்க. நல்லா எப்பயுமே நம்ம கிரேவி செய்கிறதா இருந்தாலும் இல்லை சால்னா செய்கிறதாலும் அந்த குழம்புக்கு எது அரைக்கிறதுனாலும் நைஸாக இருக்கணுங்க. அப்போ தான் அந்த குழம்பு வந்து நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மையம் அரைச்சிக்கணும். இப்போ இது ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாங்க. மிக்சி ஜாரை கழுவலை. அடுத்தடுத்தது நம்ம அப்படி அப்படியே அரைச்சிக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு கை சின்ன வெங்காயமும் ஒரு பெரிய வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ என்னென்ன போடுறாங்கிறத பாருங்கள். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கை சின்ன வெங்காயம். இப்போ இதுலேயே இஞ்சி பூண்டு இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிற அளவுக்கு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா பச்சை மிளகாய் ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துருக்குறேங்க. அப்புறம் ஒரு கப்பு ஃபுல்லாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன். நீங்கள் இன்னும் கூடுதல் வேணும்னாலும் போட்டுக்கலாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், ஒரு வித்தியாசமும் தெரியாது. இப்போ இதை அரைச்சிக்கலாங்க. இதுவும் நல்லா மையம் அரைக்கணும். அதுக்கப்புறமா ரெண்டு தக்காளி அரைச்சிக்கிறேங்க. இப்போ நான் மிக்சி ஜார் எதுவுமே கழுவலை, அப்படி அப்படியே அரைக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு கப்பு, அதாவது ஒரு கால் மூடி தேங்காவை வந்து அரைச்சி பால் பிழிஞ்சு எடுத்து வச்சுக்க போகிறேங்க. அவ்வளோதான், இது அரைக்கிற வேலையெல்லாம் முடிஞ்சுதுங்க. இப்போ ஒன்றாவே இல்லை அரைச்சாச்சு. ஒரு பக்கத்தில் இட்லி ஃபஸ்ட்டு ஊற்றி வச்சுக்கிறேங்க. ஏன்னா அந்த குழம்பு ஆகிறதுக்குள்ளே இட்லி கரெக்டாக வெந்துடும். அதுக்கப்புறம் முட்டை வேக வைக்கிறேங்க. இப்போ முட்டையும் ஒரு பக்கம் வே வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ குழம்புக்கு உண்டான மற்ற இதெல்லாம் பார்க்கலாங்க. இப்போ இட்லியும் ரெடி ஆயிடுச்சு, முட்டையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ குழம்புக்கு வந்து தாளிச்சிட்டேங்க. அது வந்து வீடியோ வந்து மிஸ் ஆயிடுச்சு. இதில் வந்து ஃபஸ்ட்டு அந்த ஏலக்காய், பட்டை, கிராம்பு, கல்பாசி, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய், பெரிய வெங்காயம் போட்டிருக்கிறேங்க. கல்பாசி கண்டிப்பாக போடணும், அப்போ தான் அந்த வாசம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அரைச்ச அந்த கருவேப்பிலை விழுது ஆட், இஞ்சி பூண்டு வெங்காயம் கருவேப்பிலை விழுது ஆட் பண்ணிக்கிறேங்க. இது நல்லா அந்த பச்சை வாசனை போகணும். நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதில் அதாவது புதினா தழை ஆட் பண்ணுறேங்க. சால்னாவுக்கு டேஸ்ட் கொடுக்குறதே இந்த புதினா தழை தான். இதுக்கு தகுந்த உப்பு ஆட் பண்ணிட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ இதில் தக்காளி அரைச்ச தக்காளியை சேர்த்திக்கிறேங்க. இந்த தக்காளியும் நம்மளுக்கு நல்லா வெந்து வரணும். இப்போ இதோடையே நம்ம குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேங்க. இது காரத்துக்கும் கலருக்கும் நல்லா இருக்கும். அதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், எந்த வித நான்வெஜ் செய்கிறதா இருந்தாலும் மஞ்சத்தூள் சேர்த்தணும். இப்போ இதில் அரைச்ச பொடியை வந்து இதனுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கலாங்க. இப்போ இது நல்லா அந்த பச்சை வாசனை போக நல்லா கிளறிக்கிறேன். கிளறிட்டு இப்போ இதில் சிக்கன் அப்படியே சேர்த்திக்கலாங்க. இப்போ அரை கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா பெரிய பெரிய பீஸாகவே சேர்த்திக்கலாங்க. அதுதான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இதை வாஷ் பண்ணி இப்போ இதோட சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி விட்டு வேக விட்டுறலாங்க. அதுக்கு லாஸ்ட்டாக தான் தேங்காய் பால் ஊற்றணும். இப்போ அந்த மிக்சி கழுவின தண்ணியவே விட்டாச்சு. இதை ஒரு தட்டு போட்டு மூடி இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறமா இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு அந்த விட்ட ஆயில் ஃபுல்லாக அந்த ஓரத்தில் வந்துடணும். அதுக்கப்புறமா தான் தேங்காய் பால் விடணுங்க. இப்போ நல்லா அந்த சிக்கன் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்து வச்ச தேங்காய் பாலை அதில் ஊற்றிக்கிறேன். இப்போ இது வந்து அடுப்பை சிம் பண்ணிவிட்டு இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். லாஸ்ட்டாக மல்லித்தழை வேணும்னா தூவிக்கலாங்க, இல்லைன்னா கருவேப்பிலை வேணும்னா கூட தூவிக்கலாம். அருமையான கருவேப்பிலை சால்னா ரெடி. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க.